Hi friends, welcome to samayal with vlog. இந்த vlog வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாட்டர்டே சண்டே வீக்கெண்ட் ட்ரிப் மாதிரி இருக்கும். நாங்கள் வந்து கொடைக்கானல் டீமோட வெளியில் போயிருந்தோம். அன்னைக்கு நான் என்னென்ன பண்ணேன் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே ஒரு vlog-ஆ வந்து நான் கவர் பண்ணியிருக்கேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. பட் கொஞ்சம் மோஸ்ட்லி சீனரி இருக்கும், குக்கிங் ஐட்டம் இருக்கும், அவ்வளவுதான். பட் பர்சனலாக வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏரியாவில் வெதர்லாம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது எல்லாமே பற்றி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாட்டர்டே ஏர்லி மார்னிங் வந்து ஸ்டார்ட் ஆனோம். ஒரு குட்டி மினி வேன் மாதிரி புக் பண்ணிக்கிட்டோம். ஒரு டுவெண்ட்டி மெம்பர்ஸ் போகிற மாதிரி. பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே வீட்டில் இருந்தே குக் பண்ணி எடுத்துகிட்டு போயிருந்தோம். Which means cook அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து எங்கள் இது டீம்குள்ளேயே இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா நல்ல சூப்பராக குக் பண்ணுறவங்க, கேட்ரர்ஸ் அந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். ஸோ அவங்கக்கிட்ட தான் நாங்கள் வந்து எல்லாமே சொல்லி வச்சு ரெடி பண்ணியிருந்தோம். அங்கேயும் போய் அவங்க தான் வந்து குக் பண்ணாங்க. ஒரு ஹோம் ஃபீல் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹோம் ஸ்டேயில் தான் நாங்கள் வந்து ஸ்டே பண்ண போகிறோம். கொடைக்கானல் அப்படின்னோடனே அந்த க்ரௌடு கிட்ட வந்து ரீச் ஆகலை. அதுக்கு முன்னாடியே ஒரு டென் கிலோமீட்டர்ஸ் ஃபிஃப்டீன் கிலோமீட்டர்ஸ் கிட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வில்லேஜஸ் இருக்குது. அந்த மாதிரி ஒரு லொக்கேஷனில் ஹோம் ஸ்டேயில் தான் நாங்கள் வந்து போய் ஸ்டே பண்ணியிருக்கோம். ரெண்டு நாள் இது எங்களுக்கு ட்ரிப் ஆக்சுவலி. எல்லாரும் சேர்ந்து ஒரு இடத்துல வந்து ஆன் டைமுக்கு கிளம்புறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டஃப்பான விஷயந்தான். சில பேர் கரெக்ட் டைமிங்க்கு வந்துடுவாங்க, சில பேர் ஒரு சில சுச்சுவேஷனில் கொஞ்சம் லேட் ஆகும். So five o'clock plan பண்ண எங்களோட ட்ரிப் ஆல்மோஸ்ட் அது வண்டி ஸ்டார்ட் ஆகும்போது சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் அப்படின்னு இருக்கும். கொடைக்கானல் அப்படின்னாலே பார்த்திங்கன்னா பிரின்சஸ் ஆஃப் ஹில்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, மலைகளின் இளவரசி தான். அந்த மலைகளின் இளவரசியை பார்க்குறதுக்கு ஒரு டீமாக போகும்போது கண்டிப்பாக ஒரு ஹாப்பியான மூமெண்ட்டாக இருக்கும். நீங்கள் எந்த ஊர்லேருந்து கிளம்பி வந்தாலும் கொடைக்கானலுக்கு வந்து அவ்வளோவா ட்ரெயின் ஃபெசிலிட்டி கிடையாது. நீங்கள் வேறு எங்கேயாவது வந்து இறங்கிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிற மாதிரி இருக்கும். பஸ்ஸாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாகவே வரும். அதே மாதிரி கொடைக்கானலுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோ கேப் சர்வீசஸ் தான் நிறைய இருக்கும். ஸோ இது புதுசாக வர்றவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கொடைக்கானலில் ஆஃப்டர் கொரோனா வந்து பார்த்திங்கன்னா வீக்கெண்ட் டைமிங்கில் வந்து பாஸ் இருந்தால் தான் அந்த உள்ளுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். ஸோ போகிறவங்க வீட்லேயே பிளான் பண்ணிவிட்டு பக்காவாக போனீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ ஆல்மோஸ்ட் வெக்கேஷன் டைம் முடிகிற ஸ்டேஜ் தான், இருந்தாலுமே இன்னும் க்ரௌடெல்லாம் இருக்க தான் செய்யுது. நான் சொன்ன மாதிரி நாங்கள் வந்து கொடைக்கானலுக்குள்ளே போகல, முன்னாடியே ஒரு ஃபிஃப்டீன் கிலோமீட்டர்ஸ்லேயே ஒரு சூப்பரான ஒரு ஹோம் ஸ்டேயில் ஒரு டுவெல் மெம்பர்ஸ் மேலேயே தங்குற மாதிரியான ஒரு சூப்பரான இடத்துல ஃப்ரெண்ட்ஸோட ஒரு ரெண்டு நாள் மைண்ட் ரிலாக்ஸாக போகணும். அவங்கவுங்க பேக்கேஜ் எல்லாமே வந்து பேக் பண்ணி அவங்கவுங்களுக்கு தேவையானது ட்ரெஸ்ஸஸ்ஸு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ் அந்த மாதிரியெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. எனக்கு இந்த ட்ரிப்பை பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் டைம் காலேஜ் டைமிங்கில் நம்ம இந்த அவுட்டிங் போவோம் இல்லைங்களா, வெக்கேஷன் ட்ரிப் போகிற மாதிரி தான் இருந்தது. நான் இந்த சிம்பிளான அவுட்ஃபிட் தான் வியர் பண்ணியிருந்தேன் ட்ராவல் அப்படிங்கிறதுனால.
நாங்கள் போய் ரீச் ஆகும்போது டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டுவெல் ஃபார்ட்டி ஃபைவ் ஒன் அந்த மாதிரி இருக்கும். போயிட்டு அவங்களோட லக்கேஜ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு ரிஃப்ரெஷிங் பண்ணுறதுக்குள்ளேயே எங்களுக்கான மத்தியான லஞ்சும் ரெடி ஆகிடுச்சு. ஸோ என்னென்ன லஞ்ச் என்னங்கிறது எல்லாமே அப்கமிங்காக நான் அப்படியே உங்களுக்கு காமிச்சிட்டே இருக்கேன் வீடியோவில். இந்த ட்ரிப் வந்து எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பர்சனலாக நான் வந்து ஆஃப்டர் மேரேஜ் வந்து இந்த மாதிரி எங்கேயுமே தனியாக ட்ரிப்பெல்லாம் போனதே கிடையாது. இது ஒரு டீம் அவுட் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக போங்க, உங்களுக்கு ஒரு புதுவிதமான எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் கிடைக்கும்னு ஃபேமிலியில் சொன்னதுனால தான் நான் வந்து போயிருக்கேன். என்னோடய ஃபஸ்ட்டு சோலோ ட்ரிப் மாதிரி கூட எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி ஃபேமிலியை விட்டுட்டு நான் ரொம்ப மோஸ்ட்லி எங்கேயும் வெளியில் போனது கிடையாது. எங்கே எப்பேற்பட்ட இடமா இருந்தாலுமே ஃபேமிலியோடு போய் என்ஜாய் பண்ணுறது தான். பட் ஓகே, இப்போ பசங்க எல்லாமே பெரியவங்களாயிட்டாங்க, ஸோ நமக்கான ஸ்பேஸ் நம்ம எடுத்துக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்திருந்தேன். பட் இந்த ட்ரிப் வந்து முடியும் போது பார்த்திங்கன்னா அவ்வளோ ரிஃப்ரெஷிங்காக இருந்தது. என்ன தான் வயசானாலுமே நமக்குள்ளே இருக்கிற அந்த குழந்தைத்தனம் வந்து இன்னும் போகலை அப்படிங்கிறது இந்த ரெண்டு நாள் ட்ரிப் வந்து எனக்கு ரொம்ப அழகாக உணர்த்தினது. ரூம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் காட்லாம் செப்பரேட்டாக இருந்துச்சு. ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளஸ் மெம்பர்ஸ் கூட இங்கே இருக்கலாம், அவ்வளோ கம்ஃபர்ட்டாக இருந்தது. வெதர் வந்து சொல்லவே வேண்டாம். ஒரு த்ரீ தேர்ட்டி த்ரீ ஃபார்ட்டிக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மிஸ்ட்டு வந்து அப்படியே நம்மளை டச் பண்ணிட்டு போகிற மாதிரி அவ்வளோ ஃபாகியாக அவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இதுதான் எதிர்பார்த்து போனது. ஒரு நம்ம வந்து கீழே இருந்துட்டு அவ்வளோ வெயிலில் இருந்துட்டு டக்குன்னு போகும்போது ஒரு வெதர் வந்து எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் இந்த நேச்சரோட இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் எல்லாம் பார்த்து பார்த்து வியக்கிற மாதிரி தான் இருக்கும். அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த கிளிப் எடுக்கும்போது எக்ஸாக்டாக டைம் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ தேர்ட்டி அந்த மாதிரி தான் இருக்கும். நாங்கள் ஸ்டே பண்ண இடத்துலையுமே வியூ பாயிண்ட் வந்து அவ்வளோ அழகாக இருந்தது. அந்த ஜன்னலை திறந்து வச்சுட்டு பார்த்தாலுமே ஃபாக் எல்லாம் அப்படியே வந்து வர்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ இந்த வெதரெல்லாம் என்ஜாய் பண்ணிவிட்டு கொஞ்சம் ட்ரெஸ் எடுத்துகிட்டு போயிருந்ததுனால சாரீஸ் எல்லாமே வியர் பண்ணி மெமரிக்காக சில ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்துகிட்டு ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணியாச்சு. இதில் இன்னொரு பாயிண்ட் என்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் போய் ஸ்டே பண்ணியிருந்த இடத்துல உங்களுக்கு டவரே வந்து கிடைக்கவே கிடைக்காது. ஸோ ரெண்டு நாள் வந்து ஃபோன் ஃப்ரீ லைஃப் மாதிரி இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸோடு பேசிட்டு அவங்களுக்குள்ளே இருக்கிறத ஒரு நல்ல பாண்டிங் க்ரியேட் ஆன மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. ஒரு ட்ரிப் அப்படின்னு போகும்போது ரொம்ப இடத்துல இந்த சைட் சீயிங்கெல்லாம் தான் பார்க்கணும், அந்த க்ரௌடோடு போகணும் அப்படிங்கிற மாதிரி பர்சன் நான் கிடையாது. எனக்கு அந்த வெதரை என்ஜாய் பண்ணணும், அங்கே இருக்கிற கிளைமேட் எப்படி இருக்குது, அங்கே இருக்கிற பீப்புள் எப்படி நேச்சர் லைஃப் லிவ் பண்ணுறாங்க, அந்த மாதிரி விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணுறது தான் எனக்கு பிடிக்கும். ஸோ அதனால் எனக்கு இந்த ட்ரிப் வந்து பார்த்திங்கன்னா ரியலி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி அங்கே இருக்கிற மக்கள் அவங்களுக்கான ஒரு சில விஷயத்தை அதே ஒரு பாசிட்டிவோடு அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிறதா இருக்கட்டும், ஒரு மார்னிங் எந்திரிச்சு அவங்க வேலைக்கு போகிறதா இருக்கட்டும், அவ்வளோ சிம்பிளாக இருந்தது. அட் the same time நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ளம்ஸ் தோட்டம், ஆரஞ்சு அந்த மாதிரி இருந்தது. ஸோ இதெல்லாம் நம்ம பக்கத்துலேயே இருந்து பார்க்கும்போது ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா ரிஃப்ரெஷிங்காக இருந்தது.
இந்த மாதிரி ட்ரிப் வந்து கண்டிப்பாக அவங்கவுங்க ஃபேமிலியோடையோ டைம் கிடைக்கும்போது கண்டிப்பாக போயிட்டு வரணும் அப்படின்னு தான் நான் சொல்வேன். Because என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி சின்ன சின்ன ட்ரிப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை ரொம்ப ரிஃப்ரெஷிங்காக வச்சுக்கும். நம்மளோட சோலை ரீஜெனரேட் பண்ணுற மாதிரி இருக்கும். Because அங்கே ப்ரீத் பண்ணுற அந்த காற்று கூட அவ்வளோ ப்யூரிஃபையராக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மரம், அந்த மண் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பொல்யூஷன் ஃப்ரீயாக அவ்வளோ பலமாக இருக்க மாதிரி இருந்தது எனக்கு. ஸோ அங்கேருந்து சில செடிகள்லாம் நம்ம எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு பார்த்தேன். பட் எல்லாரோடையும் போனதுனால நான் அந்த மாதிரி சில என்னோடய பர்சனல் விஷயத்தை எதையுமே நான் வந்து அங்கே பெருசாக ஃபோக்கஸ் பண்ணல. இந்த வீடியோ கிளிப்ஸ் கூட வந்து பார்த்திங்கன்னா ரேண்டமாக நம்மளோட சேனலில் எப்போவுமே எந்த ஒரு ஃபேஸுமே நம்ம பெருசாக ரிவீல் பண்ண மாட்டோம். அங்கே இருந்த இதை வந்து யாருக்குமே அவங்களோட ப்ரைவசி வந்து டிஸ்டர்ப் ஆகாத அளவுக்கு தான் நான் வந்து இந்த வீடியோவில் வந்து கவர் பண்ணியிருக்கேன். மத்தியானம் லஞ்ச், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லைவ் டின்னர் கவுண்டர், அதுக்கப்புறம் எகெயின் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட், அதுக்கப்புறம் திருப்பி லஞ்ச், நான்வெஜ் லஞ்சோடு நாங்கள் வந்து மறுநாள் சண்டே ஒரு ஃபோர் தேர்ட்டி ஃபைவ் அந்த டைமிங்க்கு கிளம்பியாச்சு. கண்டிப்பாக எல்லாருக்குமே டே டு டே லைஃப்பில் ஒரு போரிங்கான மூமெண்ட் இருக்கும். எப்போவுமே வேலை, இஎம்ஐ, கமிட்மெண்ட்ஸு, அந்த மாதிரி பசங்களோட ஸ்கூல் ஃபீஸ், அப்படி எல்லாருக்குமே ஒரு கமிட்மெண்ட் இருக்க தான் செய்யும். பட் அந்த மாதிரி ஒரு விஷயம் எல்லாமே நம்ம வாழ்க்கையில் இல்லாத மாதிரி இந்த டூ டேஸ் வந்து அப்படி போச்சு. மொபைல் எதுவும் கிடையாது, யாரோடையும் எந்த கேஜெட்ஸோடையும் ஒரு கம்யூனிகேஷன் இல்லாமல் வெறும் மனிதர்களோட மட்டுமே இருந்த இந்த ரெண்டு நாள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்வீட் மெமரிஸாக என்னோடய லைஃப் ஹிஸ்ட்ரியில் இருக்கும். நாங்கள் இருந்த லேண்டு பக்கத்தில் தான் நிறைய ஆக்டர்ஸ் எல்லாமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. நடிகர் சிவகார்த்திகேயன், பாபி சிம்ஹா அந்த மாதிரி எல்லாமே அவங்க லேண்டெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பொட்டேட்டோஸ் அந்த மாதிரி எல்லாம் போடுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ நிறைய பீப்புள் வந்து பார்த்திங்கன்னா கொடைக்கானலில் லேண்ட் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு கூட விருப்பப்படுறாங்க. அதில் ஏதாவது ஃபார்மிங் பண்ணலாம், எப்பயாவது மந்த்லி வெக்கேஷன்ஸ்க்கு நம்ம இங்கே வந்து ஸ்டே பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. நாங்கள் தங்கியிருந்த இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் கிராமத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே அவ்வளோ அழகாக பேசிட்டு அவங்களோட மார்னிங் ரொட்டீன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கேட்குறதுக்கு ரொம்ப சிம்பிளிஃபையாக இருந்துச்சு. பட் அவங்கக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்மள மாதிரியான ஒரு சில புலம்பல்கள் கிடையாது. இதுதான் நம்ம லைஃப், இதுதான் அப்படிங்கிறத அந்த அக்செப்டன்ஸோட ஒரு பாசிட்டிவோடு அவங்கெல்லாம் இருக்கிறத பார்க்கும்போது இதெல்லாம் நம்மளும் நம்மளோட லைஃப்பில் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு தான் இருந்தது. மறுநாள் ஏர்லி மார்னிங் ஒரு செவன் ஃபார்ட்டி ஃபைவ் எயிட் கிட்டே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு சின்ன வாக் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாக்கும் போனோம். அப்பையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மிஸ்ட் எல்லாமே அப்படியே தான் இருந்தது. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவங்கவுங்க எல்லாருமே ஒரு ஃபார்ட்டி ப்ளஸ் ஃபிஃப்டி ப்ளஸில் இருக்கிறவங்க எங்கள் டீமில் இருந்தாலுமே அவங்கெல்லாம் அவ்வளோ ஆக்டிவாக அவ்வளோ ஹாப்பியாக இருந்ததை பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நிஜமாலுமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த மாதிரி ட்ரிப் கண்டிப்பாக சின்ன சின்ன ட்ரிப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட லைஃப்பை வந்து ரொம்ப அழகாக சேஞ்ச் பண்ணும்.
கண்டிப்பாக எவ்வளோ தான் பிஸியாக இருந்தாலும் இந்த மாதிரி சின்ன சின்ன ட்ரிப்பை மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. அதுக்காக சில நாட்கள் ஒதுக்குனீங்கன்னா ஃப்யூச்சரில் உங்களோட வேலையாக இருக்கட்டும், உங்களோட ஐடியா திங்கிங்காக இருக்கட்டும், எல்லாமே புதுசு புதுசாக இருக்கும் அப்படின்னு நான் கண்டிப்பாக அடித்து டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன ட்ரிப்பெல்லாம் மிஸ் பண்ணாமல் அதுக்கான நேரம் ஒதுக்கி கண்டிப்பாக போயிட்டு வாங்க. இந்த வீடியோவில் எந்த அளவுக்கு என்ன மாதிரியான கிளிப்ஸ் இருக்குது அப்படின்னு என்னால் கவர் பண்ண முடியலைன்னாலுமே நான் சொல்கிற இந்த பாயிண்ட்ஸை நீங்கள் ஏதாவது ஒன்று ரெண்டு பாயிண்ட்ஸ் நீங்கள் உங்கள் லைஃப்பில் இம்ப்ளிமெண்ட் பண்ணிங்கன்னா கூட உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைபாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கிளிப்ஸ் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த கிளிப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே கிளம்புற டைமிங். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹில்ஸ் ஏறும்போது கூட ஓரளவுக்கு நம்ம வந்து இந்த வாமிட்டிங் சென்சேஷனை கம்மி பண்ணிக்கிற மாதிரி ஃபீல் பண்ணும். பட் இறங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்கும்னு தெரியல. எனக்கு அந்த சென்சேஷன் இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் வந்து பார்த்திங்கன்னா லன்ச் எதுவும் எடுத்துக்காமல் நான் அப்படியே இருந்தேன் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டோட. அப்படி இருந்தும் ஒவ்வொரு டைம் ஏறும்போதும் அந்த யூபின் அப்புறம் வந்து அந்த ஹேர்பின் பின்ஸ் எல்லாமே இறங்கும் போது எனக்கு அந்த மாதிரி வந்துச்சு. கொஞ்சம் அந்த ட்ரிப்பில் வந்து நான் மற்றவங்கள டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி ஒரு கில்ட் ஃபீல் இருந்துச்சு. But whatever it is, but இந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது எடுத்துக்கலாம். லெமன் வாமிட்டிங் அதை சொல்கிறாங்க. பட் எதுவுமே எனக்கு வந்து பர்சனலாக கேட்காது அப்படிங்கிறதுனால நான் வந்து அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத வந்து என்னால் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண முடியல. ஃபேமிலியோடு நாங்கள் போனாலுமே என்னோடய ஹாலிடே வெக்கேஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, க்ரௌடு இல்லாத இடத்துல நம்ம வந்து ஒரு காமாக ஒரு அமைதியாக இருந்துட்டு வெதரை என்ஜாய் பண்ணுற மாதிரியான டைப் பர்சன் தான் நான். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி போகும்போது கூட நீங்களும் இந்த மாதிரி விஷயங்களை இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்க்கலாம். க்ரௌடு இருக்க இடத்துக்கு போகணும், இந்த சைட் சீயிங் எல்லாம் பார்க்கணுன்னு உங்கள் மைண்டில் இருந்துச்சுன்னா அந்த இடத்துக்கு போகிறதுக்கும் ரீச் ஆகிறதுக்குமே ஆல்மோஸ்ட் நீங்கள் வந்து ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்ட் வந்து டயர்ட் ஆகிடுவீங்க. உங்களால் அங்கேயும் போய் என்ஜாய் பண்ண முடியாது. ஸோ பக்கத்து பக்கத்தில் இருக்கிற பிளேஸே என்ன மாதிரி இருக்குது, என்னென்ன பாயிண்ட் வியூஸ் இருக்குது, ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சு பக்கத்தில் லோக்கல் பர்சன் ஏதாவது ரெஃபர் பண்ணுறாங்க அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் போனீங்கன்னா வெதரையும் நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணலாம். அட் the same time வந்து பார்த்திங்கன்னா பாடியும் டயர்ட் ஆகாது. நம்ம இங்கேருந்து போகிறதே ஒரு என்ஜாய்மெண்ட்டுக்காக தான். அங்கேயும் போயிட்டு நம்ம ஹெவி ஃபுட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹெவியாக நடந்து ஒரு விஷயத்தை பண்ணும்போது கண்டிப்பாக உங்களால் அந்த என்ஜாய்மெண்ட்லேருந்து கம்மியாகிற மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் ஒவ்வொருத்தருக்கும் அந்த மாதிரி சைட் சீயிங் எல்லாம் பார்க்கணுன்னு விருப்பப்படுறவங்க கண்டிப்பாக போய் பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி ஹில் ஸ்டேஷனில் இருக்கிற பீப்புளாக கிட்டேருந்து என்ன கற்றுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூட் தான். அட் the same time அவங்களோட அந்த பீஸ்ஃபுல் லைஃப் தான். எல்லாத்தையுமே ஏற்கனவே சொன்ன மாதிரி அக்செப்டன்ஸோட எதையுமே ரொம்ப பெரிய விஷயமா போட்டு குழப்பிக்காமல் அப்படியே அழகான வாழ்க்கை தான். கண்டிப்பாக இந்த மாதிரியான சின்ன சின்ன ட்ரிப்பை உங்கள் லைஃப்பில் நீங்கள் வந்து கண்டிப்பாக போயிட்டு வாங்க. நம்மளோட வாழ்க்கையோட சுவாரஸ்யமே இந்த மாதிரி சின்ன சின்ன பயணங்களும் ஒரு சின்ன சின்ன கவிதை தொகுப்புகளும் தான் அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சமையல் வித் vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ரெகுலராக நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இதுக்கப்புறம் டெய்லி வீடியோ போடுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். கொஞ்சம் பிஸி ஷெட்யூல்னால என்னால் டெய்லி வீடியோ போட முடியல. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். See you again.